எல்லாருக்கும் வணக்கம். முந்தி விநாயகா, முருகா, சரஸ்வதி முக்கோடி தேவகணங்களுக்கும் நன்றி. உலகெங்கும் வாழும் தமிழ் மக்களுக்கும் நன்றி. நாம் இன்னைக்கு பார்க்கக்கூடிய ராசி Meenam. 2024 கழிவு 2025 ஆரம்ப காலத்தில் இருக்கிறவங்க மீன ராசிக்காரங்களே, கழுவுற மீனில் நழுவுற மீன், நீங்கள் சரியான காரியவாதிங்க. பூரா கஷ்டமும் உங்களுக்கு தான் இருக்குது, எல்லா சந்தோஷமும் உங்களுக்கு தான் இருக்குது. எப்பவும் ஒரு தெளிவான நிலையே உங்களுக்கு இந்த ஒரு 5-6 வருஷம், இந்த 2-3 வருஷமாகவே கொஞ்சம் இல்லைங்க. மனநிலை ஒரு குழப்பமாகவே இருக்குது. எவ்வளோ சம்பாரிச்சாலும் பத்துறதில்லை, யாரை நம்பினாலும் ஏமாத்துறாங்க, எங்கே போனாலும் ஏதாவது ஒரு குறை உங்களை தேடி வருது. இப்படிங்கக்கூடிய போராட்டங்கள் அத்தனையும் கொஞ்சம் மாற்றங்கள் வரக்கூடிய தருணத்தில் நீங்கள் அந்த நுழைவாயில் இருக்கிறீங்க. ஒரு சந்தோஷமான ஒரு காலகட்டத்துக்குள்ளே இப்போ நீங்கள் அடியெடுத்து வைக்க போகிறீங்க. அதற்கு முன்னால் நீங்கள் ஃபஸ்ட்டு அடியெடுத்து வைக்க வேண்டிய கோயில் பழனி. அந்த தண்டாயுதபாணியை போய் நீங்கள் அவருடைய முகத்தை குடும்பத்தோடு பார்த்துட்டு வாங்க. லட்சுமி கடாட்சம் உங்கள்கிட்ட பொங்கி வரும். நல்ல மாற்றங்களோடு நீங்கள் இருப்பீங்க. பயப்பட வேண்டிய தேவையில்லை. ஆனால் உங்களுக்கு எப்போவுமே ஒன்று மட்டும் சொல்கிறேங்க, அதாவது ஜலம், நீர், வண்டி, வாகனம், போக்குவரத்து இந்த வகையில் மட்டும் மற்றவங்களை நம்பி நீங்கள் பயணிக்கிறத தவிர்த்துக்கணும். முக்கியமாக எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் தனிப்பட்ட முறையில் செய்யுங்க, தனிப்பட்ட முறையில் முடிவெடுங்க. ஏன்னா உங்களை வந்து அடக்கிறதுக்கும் ஆள் இல்லை, ஆள்றதுக்கும் ஆள் இல்லை. நீங்கள் தான் ராஜா, நீங்கள் தான் மந்திரி. உங்களுக்கு வந்து குருவும் கொடுக்குறாருங்க, சனியும் கொடுக்குறாருங்க. கெடுக்கிற காலமெல்லாம் போய் நீ கொடுக்குற காலத்துக்கு வந்துட்டீங்க. குடும்பம் சார்ந்து இருக்கிறவங்க கிட்ட ஒரு நல்ல முன்னேற்றம் ஏற்படும். உடன்பிறப்பு சகோதர ஸ்தானத்தில் ஒரு சந்தோஷம் கிடைக்கும். மனசுக்கு ஒரு தெளிவு மொத்தத்தில் கிடைக்கும், ஒரு தெளிவு கிடைக்கும், முகம் ஒரு பொலிவு கிடைக்கும். ஒரு சந்தோஷ நிலைக்கு இதற்கப்புறம் நீங்கள் வரலாம். ஆனால் இந்த டிசம்பர், முக்கியமாக செப்டம்பர் இப்படிங்கிற இந்த காலகட்டத்தை எல்லாம் கடந்து நீங்கள் வந்து ஒரு நல்ல மாற்றத்தை நோக்கி போக போகிறீங்க. ஒரு பெருக்கம் இருக்குதுங்க. முடிஞ்ச வரைக்கும் பணம் காசு கொஞ்சம் இருப்பு வைங்க, மிச்சப்படுத்துங்க, கட்டி வைங்க, செலவழிக்காதீங்க, கவனமாக இருங்க. ஏன்னா உங்களுக்கு வந்து அதிகமான செலவுகள் அதிகமாக நேருது, கவலைகள் நிறைய இருக்குது. ஒரு நேரத்தில் இருக்கிற வெல்த்தி ஒரு நேரத்தில் இல்லாமல் இருக்குது. ஒரு சந்தோஷம் இல்லாமல் பல விஷயங்களில் நீங்கள் வந்து சந்திச்சுட்டு வர்றீங்க. குறிப்பாக சொல்லும் போது உங்களுக்கு எல்லா வகையிலையும் ஏமாற்றம் தானுங்க. இதில் தான் ஏமாந்துருக்கிறீங்க, இதில் தான் ஏமாறலை அப்படிங்கிறதெல்லாம் ஒன்றுமே இல்லை. எல்லா வகையிலையும் ஏமாந்துருக்கிறீங்க. ஆனாலும் திறமையை விடாமல் எதிர்நீச்சலாக தான் வாழ்ந்துகிட்டு இருக்கிறீங்க. உங்களை போல வந்து சிந்தனசாலிகளும் இல்லை. உங்களை மாதிரி அதாவது ஒரு எல்லாம் தெரிஞ்சும் ஏமாந்துட்டேன் அப்படின்னு புலம்புறவங்களும் இல்லை. அதுபோல் உங்களுக்கு ஒரு நல்ல திறமையான ஒரு மனசு இருக்குதுங்க, மைண்ட் இருக்குதுங்க. அவ்வளோ எளிதில் எதுக்கிட்டையும் சிக்க மாட்டீங்க. ஆனால் ஜெயிக்கிற யோகம் இருக்குது. ஜெயிக்கிற மாதிரி ஏதாவது ஒரு விஷயத்தில் ஈடுபட்டீங்கன்னா ஜெயிச்சிருவீங்க. அது அரசியலாக இருக்கட்டும், தொழிலாக இருக்கட்டும், எந்த விஷயமா இருந்தாலும் சவாலான விஷயம் இப்போ உங்களுக்கு நிறைய கிடைக்குங்க. அதில் நீங்கள் தைரியமாக இறங்கலாங்க, ஜெயிச்சிருவீங்க, கண்டிப்பாக ஜெயிச்சிருவீங்க. பேர் இருக்கும் அப்படிங்கிற ஒரு வரலாறு உங்களுக்கு கிடைக்கும். ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கோயில் குளங்கள் போகிறது, முக்கியமாக முருகன் கோயிலுக்கு போகிறது ரொம்ப சிறப்பு. பால தண்டாயுதபாணி பழனியாண்டவரை போய் பார்த்துட்டு வாங்க. ஒரு சந்தோஷம், ஒரு கெளுத்தி முகத்துக்கு கிடைச்சிரும், மனசுக்கு கிடைச்சிரும். ஆனால் மனைவி சார்ந்து இருக்கிறவங்க, சகோதரங்களை சார்ந்து இருக்கிறவங்க, உடன்பிறப்பு அப்படிங்கிற வகையில் ஒரு நட்பு பாசங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கிடைக்கும். மருத்துவ ரீதியில் ஏதேனும் வைத்தியம் நல்ல முறையில் கிடைக்குமான்னு சொல்லி சிலர் கேட்குறாங்க. அவங்களுக்கும் கண்டிப்பாக வந்து மருத்துவம் நாடி எந்த ஒரு வைத்தியம் எடுத்துட்டாலும் இப்போ கேட்கும். அதே மாதிரி இங்கே கண் சம்மந்தமாக, உடல் சம்மந்தமாக, மூட்டு முழங்கால் சம்மந்தமான பிரச்சனை உள்ளவங்க நிச்சயமே இந்த டைம் அவங்களுக்கு ஒரு நல்ல தீர்வு கிடைக்கும். அதே மாதிரி எதிரிகள்னால அகப்பட்டு ரொம்ப பலவீனமாக இருக்கிறவங்க சீற்றத்தோடு வெளியே வர்றதுக்கு உண்டான மாற்றமும் கிடைக்கும். மொத்தத்தில் உங்களுக்கு வரவுக்கு மிஞ்சின ஒரு செலவுகள் இது வரைக்கும் இருந்தாலும் கூட இதற்கப்புறம் செலவுக்கு மேலே உங்களுக்கு வரவுகள் அதிகரிக்கும், ஆரோக்கியம் அதிகரிக்கும், மன சந்தோஷம் அதிகரிக்கும், நிம்மதி அதிகரிக்கும். மொத்தத்தில் மீனராசிக்காரங்களை வந்து யாராலையும் அவ்வளோ எளிதில் திருப்திப்படுத்த முடியாதுங்க. இருந்தாலும் இல்லாத மாதிரி தான் இருப்பீங்க, இல்லைனாலும் இருக்கிற மாதிரி இருப்பீங்க. உங்களை எப்படி எந்த ரூபத்தில் கண்டுபிடிக்கணுங்கிறதே தெரியாது. அதுபோல் ஒரு சிந்தனசாலிகள் நீங்கள்லாம். உங்களை வந்து அவ்வளோ எளிதில் யாருமே வந்து ஜெயிக்கவும் முடியாது, தோக்கடிக்கவும் முடியாது. சென்ட்ரலாக தான் நீங்கள் இருப்பீங்க. ஏன்னா உங்களுக்கு எல்லா விஷயமும் தெரியும். நல்லவர் யார், கெட்டவர் யார், வல்லவர் யாருங்கிறது தெரியும். ஆனால் தெரிஞ்சிருந்தும் நீங்கள் சில நேரங்களில் ஏமாறுறீங்க. கவனமாக இருங்க. முக்கியமாக இப்போ உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு நல்ல மாற்றம், குருனுடைய பார்வை, சனியுடைய நீச்ச பார்வை ஆதிக்கம்ங்கிறது உங்களுக்கு இருக்கிறதுனால, அதாவது ஜென்மச்சனி, பாதச்சனி, கண்டகச்சனி, கர்மச்சனிங்கக்கூடிய எல்லா சனிகளுக்கும் சொந்தக்காரரான அந்த சனியினுடைய பலம், அதனுடைய ஆதிக்கம் உங்களுக்கு வந்து நல்ல ஒரு புகழை தேடி கொடுத்துட்டு போகக்கூடிய வாய்ப்பு உண்டுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு இந்த 2024 டிசம்பருக்கு பிறகு வரக்கூடிய அத்தனை ஒரு மாற்றங்களும் உங்களுக்கு கிடைக்கும். ஆனால் உங்களுக்கு சில தொழில் வகையில் கடுமையான எதிராளிகள் இருக்கிறாங்க. உங்களை சுற்றியுமே ஒரு சிலர் வந்து ஒரு தவறான ஒரு சிந்தனைகளோடு உங்களை சுற்றி செயல்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. ஏதாவது ஒரு வகையில் உங்களை வந்து அபகரிக்கணும், அமக்கணும் அப்படிங்கிற ஒரு யோசனையிலையும் இருக்கிறாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு ஏதாவது ஒரு கெடுதல்களும் பண்ணியிருக்கிறதுக்கும் ஒரு சிலருக்கு வாய்ப்பு உண்டுங்க. ஏன்னா மாந்திரிக ரீதியாக உங்களை அட்டாக் பண்ணுறதுக்கு அதிக வாய்ப்புகள் உண்டு. அதனால் வந்து ஏதேனும் குறைகள், கஷ்டங்கள், பிரச்சனைகள், இடைஞ்சல்கள், இடையூறுகள் ஏதேனும் உங்கள் லைஃப்பில் இருக்கிறதாக தெரிஞ்சால் நம்மளை நீங்கள் தொடர்பு பண்ணிக்கலாம், நம்மக்கிட்ட ஆலோசனை பண்ணிக்கலாங்க. அது என்ன ஏதுங்கிற விவரத்தை வந்து கண்டிப்பாக உங்களுக்கு கொடுக்குறேன். சென்னை நாம் இப்போ இருக்கிறதுங்க கோயிலம்பாக்கம் சுண்ணாம்பு குளத்தூர் அப்படிங்கிற பக்கத்தில் ஆஃபீஸ் இருக்குங்க. நம்ம ஃபோன் நம்பர் இருக்குது. ஏதேனும் பரிகாரம், குடும்பம் சார்ந்த பிரச்சனை, கணவன் மனைவி சார்ந்த பிரச்சனைகள், தொழில் சார்ந்த பிரச்சனைகள் ஏதேனும் இருந்தால் நம்மளை தொடர்பு கொள்ளலாம். உங்களை ஜெயிக்க வச்சு கொடுக்குறேங்க. நன்றி, வணக்கம். உங்கள் ராஜகுரு.